KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேச ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறதை இப்ப பார்ப்போம். மேச ராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுக்கு என்ன கிரகங்கள் சாதகமாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்துல வந்து நீச்சபங்க ராஜயோகம் பெற்று ஆறாம் இடத்தையே பார்க்கிறார். இதனால உங்களுக்கு வேலையில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது வேறு வேலை புதிதாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. தற்போது நீங்க வந்து என்னன்னா ஏழரை சனியில வந்து விரயச்சனியினுடைய பிடியில் இருக்கிறீங்க. இந்த விரயச்சனியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சுப விரயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியான குரு பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்து அதிபதியோட பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டுல வந்து சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாகவும் உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பல பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இதன் மூலமாக உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறாரு. இதனால உங்களுக்கு நண்பர்கள் மூலமாகவும் பார்ட்னர் மூலமாகவும் பாத்தீங்கன்னா அதிக அளவு விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட கூட்டு தொழில் பண்றவங்க, ஜவுளி தொழில், இந்த மாதிரி தொழில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அதிக அளவு விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் நீங்கள் வந்து செலவுகளை வந்து சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாகி நாலாம் இடத்துல இருக்கிறார். இதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். அதே நேரம் தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. இந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மட்டும் அதிபதி கிடையாது, எட்டாம் இடத்துக்குரிய அதிபதியும் கூட. எட்டாம் இடத்து அதிபதி நீச்சமாக இருந்தால் உடல் ஆரோக்கிய குறைபாட்டினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவஸ்தைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஆகையால் உடல் ஆரோக்கியத்துக்கு பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. அதே நேரம் இந்த உடல் ஆரோக்கியத்திற்காகவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கு தாய் மாமனுடைய ஆதரவு என்பது உங்களுக்கு இருக்கிறது. செவ்வாயானவர் நான்காம் இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால இந்த சமயத்துல வந்து புதிதாக எந்த ஒரு சொத்து சேர்க்கையும் சேர்க்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கு அதன் மூலமாக நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. குருவினுடைய ஐந்தாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டுல விழுகுது. அதே நேரத்துல ஆறாம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா நீச்சபங்க ராஜயோகம் பெற்று ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இதனால உங்களுக்கு வேலையில நல்ல முன்னேற்றத்தோடு மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சப்போர்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அதே நேரம் வேலையில பாத்தீங்கன்னா முன்பு இருந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். அப்புறம் எட்டாம் இடத்து அதிபதியாகிய செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாக இருக்கிறதுனால அவமானங்கள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆரம்ப கல்வி மற்றும் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் வந்து படிப்புல வந்து கவனம் செலுத்துவது நல்லது. காதலிக்கிற மேசராசினியர்கள் இந்த மாசத்துல வந்து காதலருக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா உங்களுடைய காதல் சாண அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டுல வந்து மறைந்து போயிறார். அதே நேரம் கூடவே சனி ராகுனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால காதல்ல வந்து பிரிவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஆகையால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மூன்றாம் இடத்தை அதிபதியாகிய புதன் பாத்தீங்கன்னா நீச்சபங்க ராஜயோகம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு அரசு வழி காரியங்கள்ல பாத்தீங்கன்னா சாதகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. எதிர்பார்த்த உதவி நண்பர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும். குருவானவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தங்கம் வாங்குவதன் மூலம் உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பல கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு உறக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த உறக்கம் கெடுவதன் மூலம் உங்களுக்கு நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதனால உடல் அவஸ்தைகளும் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுடைய உறக்கத்துல வந்து கவனம் செலுத்துவது நல்லது. புதிதாக இந்த மாசத்துல தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாசத்துல ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா பத்து மற்றும் பதினொன்றாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். இதனால உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால எந்த ஒரு தொழிலும் பாத்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. அதே நேரம் தொழில வந்து புதிதாக எந்த ஒரு விரிவாக்கம் செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுக்கு என்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நேரத்துல நீங்க வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. அதை தவிர குடும்ப விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரைய செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏழாம் இடத்தை அதிபதி உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டுல மறைஞ்சு போறதுனால காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் வந்து படிப்புல வந்து கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா படிப்புல வந்து பெரிதாக அக்கறை காட்ட மாட்டார்கள். மாதத்தினுடைய முதல் இரு வாரங்கள்ல உங்களுடைய பார்ட்னருடைய ஹெல்த்ல வந்து கவனமா இருக்கணும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா அவர்களுடைய உடல்நிலையில வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எட்டாம் இடத்தை அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால வெளியிடங்கள்ல செல்லும் போது கவனமா இருக்கணும். ஏன்னா விபத்துக்கு சமமான கண்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது மற்றவர்களுடன் வம்பு வழக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதன் மூலம் கோர்ட்டு கேஸ் வரை செல்லக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அல்லது நில சம்பந்தமான தகராறுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒன்பதாம் இடத்தை அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தந்தையாரின் மூலமாக லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் தந்தையாரினுடைய சொத்துக்கள் மூலமாகவும் உங்களுக்கு தன லாபங்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.